அப்ப இவருக்கு வலது மூலக்காரராக இருந்தால் ஒன்றுமே படிக்கல, அன்பு பாசம் மட்டும் கொடுக்கப்பட்டிருந்துச்சு, இடது மூளை இல்லை. நீங்கள் அவருக்கு லட்சம் லட்சம் கொடுத்தாலும் அவர் நடுத்தெருவுக்கு வந்துருவார். இடது மூலக்காரராக இருந்தா, அவர் இடது மூலக்காரராக இருந்தா பெத்த தாய்க்கே கணக்கு பார்ப்பார். இங்க சொன்னாங்க வந்து, அதாவது இந்தியா மக்கள் நிறைய இருக்கிறாங்க என்றாலும் நம்ம எங்க இலங்கை நாட்டு சில உதாரணங்கள் சொல்ல வேண்டியிருக்கிறது. இலங்கையில ஒரு கவிதை சொல்லுவாங்க. அதாவது ஒரு தாயிட்ட போய் ஒரு புள்ள, தாய் போய் புள்ளைகிட்ட கேட்டாவான், மகன் எனக்கு வந்து ஏதாவது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வாழ்வாதாரம் ஏதாவது தாண்டு. மகன் அளந்து பார்த்து எண்ணி போட்டு சரியா கணக்குல புட்டுங்கி கொடுத்தானாம். அவன் சொன்னாவான் சிங்கள மொழியில அந்த கவிதை இருக்கு, நான் தமிழ்ல சொல்றேன். மெனலாத பொத்தியே மானும் பட்ட கிரிது உண்ணே, உனக்கு என்னடா அளந்து பார்த்து லிட்டர் மில்லி லிட்டர் கணக்குலயே நான் பால் தந்தேன், அழுக அழுக பால் தந்தேன், இப்ப நீ எனக்கு புடுங்கி போடுறாய்.
மதிப்புக்குரிய பார்வையாளர்களே, இந்த காணொளி உங்கள் உள்ளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தால் இதன் முழுமையான காணொளியையும் நீங்கள் பார்த்து மகிழ்ந்திட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வழங்கியுள்ளோம். முழுமையான காணொளியை பார்ப்பதன் ஊடாக பிறருக்கும் பரிந்துரை செய்து மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது ஒரு நிலையான தர்மம் என்பதால் இம்மை மறுமை வாழ்வுக்கு வெற்றியளிக்கும்.